நன்னே நானே நன்னே நா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஆரைதங்கே கலங்கண்டாரியன் வேங்க மரம் முன்னுங்கே யாமறிவேன் அண்ணர்களே, இது புதுமையடா தம்பியாரே.
செய்தார் இந்தோ மரந்தானையே இருதுண்டாய் வெட்டிடுவோம், எடுங்களடா கோடரியை, இந்த மரந்தனையே வெட்டிடுவோம்.
ஆரிதன் இந்த மரம் அம்மங்கே உண்டென்று இல்லை என்றேன் யாமறிவேன் அண்ணர்களே, இது புதுமையடா தம்பியாரே.
செய்தார் நேற்றில்லா வேங்கை மரம் இன்றைக்கு காட்டுக்குள்ளே இதுவென்ன காரணமோ, நாமல் இருதுண்டா வெட்டிடுவோம்.
ஆரித வேங்க மரத்து பள்ளி தீங்காக சொல்லுதையாம், வெட்டாதீர் அண்ணர்களே, நாமல் விசாரிப்போம் ஜோசியரே.
செய்தார் வெட்டாத்து பள்ளி இங்கே கொட்டி கூறவுதேவார், வெட்டாதீர் அண்ணர்களே, நாமல் விவரிப்போம் ஜோதிடரை.
ஆரித பள்ளி சொல்லும் சயனத்தை பார்த்துத்தானாக வேண்டும், பதறாதீர் அண்ணர்களே, நீங்கள் சிதறாதீர் தம்பியாரே.
செய்தார் வேலவர் செய்த சூது விவரமா சொல்லுதாரா, வெட்டாதீர் மரந்தனையே, நாமல் விவரிப்போம் தங்கைதனை.
ஆரித தங்க வள்ளி நாயகிக்கு வேங்க மரம் நல்ல நிழல், வெட்டாதீர் அண்ணர்களே, நாமல் விசாரிப்போம் தங்கையரே.
செய்தார் வேங்கை மரம் வந்தது தெரியாது அண்ணார்களே, தெரிந்திருந்தால் சொல்லுவானே அண்ணா, தெரியாது எந்தனக்கும்.
ஆரித பூங்கியே வள்ளித்தாயே பாங்கியற பிரியாமல் தினை புனமே பதனங்கண்ணே நாங்கள் போவோரோ வாருங்க நாம்.
செய்தார் தான் நன்னே நானே நன்னே நா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஆரித பூங்கியே வள்ளித்தாயே வாங்கியற பிரியாமல் தினை புனமே பதனங்கண்ணே நாங்கள் போய்வாரோ ஊருக்குத்தான்.
செய்தார் தான் நன்னே நானே நன்னே நா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தாம்.